ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நரைமுடியால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. கடுகு எண்ணெயுடன் சில பொருட்களை கலந்து தலைமுடிக்கு தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் தலைமுடிக்கு மருதாணி அல்லது சாயம் பூசிய வேண்டிய அவசியமில்லை. இயற்கையான பொருட்களை கொண்டு உங்கள் தலைமுடியை கருப்பாக்கலாம். உண்மையில் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் முதல் 10 வயதினர் வரை நரைமுடி பிரச்சனையால் அவதிப்பட்டு வருகின்றனர். ஒரு காலத்தில் முடி நரைப்பது முதுமையின் அறிகுறியாக இருந்த நிலையில் இன்றைய மக்களின் வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கங்கள் போன்றவை காரணமாக தலைமுடி வேகமாக நரைக்க ஆரம்பித்து விடுகிறது. கடைகளில் நரைமுடி கண்ணுக்கு தெரியாமல் இருக்க பல வகையான முடி சாயங்கள் கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை பயன்படுத்தினால் கூந்தல் பாதிக்கப்படும் என்பது உண்மைதான். ஏனெனில் இதில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கூந்தலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் கேடு விளைவிப்பவை. ஹேர் டையில் ரசாயனங்கள் இருப்பதால் கடைகளில் வாங்கும் ஹேர் கலர்களை பலர் பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. நீங்களும் வெள்ளை முடியால் பாதிக்கப்பட்டு இயற்கையாக கருப்பாக மாற விரும்பினால் இந்த எளிய முறையை முயற்சிக்கலாம். கடுகு எண்ணெய் முடிக்கு நல்லது. இதில் உள்ள பொருட்கள் முடியை கருப்பாகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வலுவாகவும் மாற்ற உதவுகிறது. பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் இந்த எண்ணெயை தலைமுடிக்கு தடவுவார்கள். இந்த எண்ணெயில் சில பொருட்களை எப்படி கலக்க வேண்டும் என்று பார்க்கலாம். கடுகு எண்ணெயுடன் சில பொருட்களை கலக்க வேண்டும். இந்த எண்ணெய் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உங்கள் தலைமுடி இயற்கையாக கருமையாக்கவும் வலுப்படுத்தவும் உதவுகிறது. எண்ணெய் தயாரிக்க தேவையான பொருட்கள். கடுகு எண்ணெய் தயார் செய்ய நீங்கள் கடுகு எண்ணெய் ஒரு கிண்ணம் எடுக்க வேண்டும். ஒரு துண்டு கத்தாழை, சில கருவேப்பிலை, 2 வெங்காயம், ஒரு தேக்கரண்டி கருஞ்சீரகம் தேவை. இந்த எண்ணெயை தயாரிக்க கடுகு எண்ணெயை ஒரு இரும்பு பாத்திரத்தில் சூடாக்கவும். மேலே சொல்ல அனைத்து பொருட்களையும் கலக்கவும். 10-15 நிமிடங்கள் சூடாக்கவும். பின்னர் அதை நன்றாக ஆறவிடவும். ஆறிய பிறகு எண்ணெய் வடிகட்டி மற்றொரு பாட்டிலில் ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த எண்ணெயை முடியின் வேர்கள் மற்றும் உச்சந்தலையில் தடவி மெதுவாக மசாஜ் செய்யவும். முடியின் வேர் முதல் நுனி வரை நன்கு தடவவும். தேவைப்பட்டால் இரவில் எண்ணெய் தடவி காலையில் குளிக்கலாம் அல்லது எண்ணெய் தேய்த்து 2 மணி நேரம் கழித்து குளிக்கலாம். இந்த எண்ணெய் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருட்கள் முடியை கருமையாகவும் அடர்த்தியாகவும் வலுவாகவும் மாற்ற உதவுகிறது. சிறந்த முடி பராமரிப்பிற்கு இந்த எண்ணெயை வாரத்திற்கு 2 முறை பயன்படுத்தவும். சில நாட்களில் நல்ல பலன்களை காண்பீர்கள். ரசாயனம் நிறைந்த கூந்தல் பொருட்களை பயன்படுத்துவதும் முடி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கூந்தல் பொருட்களில் உள்ள சல்பேட்டுகள் கூந்தலுக்கு சில நன்மைகளை அளித்தாலும் அவை கூந்தலை வறண்டு உடையக்கூடியதாக மாற்றும். இது முடியை வெள்ளையாக மாற்றும். எனவே சல்பேட் இல்லாத முடி பராமரிப்பு பொருட்களை தேர்வு செய்யவும். முடிக்கு வெளியில் எண்ணெய் தேய்ப்பது மட்டுமின்றி சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வதும் அவசியம்.